ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் இறைவன் ஏன் எங்கும் நிறைந்தவர் இல்லை என்பதை உணர்தல் என்கிற தலைப்பில் பாகம் 2 பார்க்கலாம். ஒருவேளை இறைவன் எங்கும் நிறைந்தவராக இருக்கிறார் என்றால் உலகம் முழுவதிலும் முழுமையான ஆனந்தம் இருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லை. நல்லவைகள் மற்றும் தெய்வீக தன்மையின் கடலாக இறைவன் இருக்கிறார். அதை அவர் நிரந்தரமாக பரப்பிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை இறைவன் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கிறார், உலகம் முழுவதும் சூழ்ந்துள்ள இயற்கையிலும் நிறைந்திருக்கிறார் என்றால் ஒவ்வொரு மனிதரும் நல்ல காரியங்களைத்தான் செய்ய வேண்டும். மேலும் உலகத்தில் பாவங்கள், விகாரங்கள், கெட்ட பழக்கங்கள் எதுவும் இருக்க முடியாது. ஒவ்வொருவரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும். மேலும் அனைத்து மனிதருக்குள்ளேயும் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் அனைவரும் கடவுளை போன்றவர்கள். அத்துடன் இயற்கையும் கூட எந்த விதமான தொல்லையும் செய்யாமல் சீற்றங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவன் எப்பொழுதும் பிராக்டிக்கலாக இருப்பவர். ஆனால் இது எதுவும் உண்மையில் நடக்கவில்லை. ஒருவேளை இறைவன் நமக்குள்ளே இருக்கிறார் என்றால் நாம் அவரை தேட வேண்டியது இல்லை. மேலும் அமைதி, அன்பு மற்றும் ஆனந்தத்தை கொடுங்கள் என்று அவரிடம் கேட்க வேண்டியதும் இல்லை. நாம் இறைவனை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அழைத்து கொண்டிருக்கிறோம். மேலும் அவரை நாம் நம்மை விட்டு வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறோம். அவருடைய ஆஸ்தியான அன்பு, அமைதி மற்றும் ஆனந்தத்திற்காக அவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அத்துடன் நாம் அவரை அழைக்கும் போதெல்லாம் நமது பார்வை மேல் நோக்கி ஆகாயத்தை நோக்கி செல்கிறது. ஒருவேளை இறைவன் நமக்குள்ளேயே இருக்கிறார் என்றால் இதையெல்லாம் செய்ய வேண்டியது இல்லை. நாம் இறைவனுடைய ஞானம், குணங்கள் மற்றும் சக்திகளை நமக்குள்ளே உணர்கிறோம். மேலும் நமது உள்ளுணர்வின் மூலம் அவரோடு உரையாடல் செய்கிறோம். இதை நாம் செய்யும் பொழுது அவருக்கு நெருக்கத்தில் இருப்பதை உணர்கிறோம். ஆனால் அதற்காக இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு மிருகத்திற்கு உள்ளேயும் பறவைகள், பூச்சிகள் மற்றும் உலகம் முழுவதிலும் எங்கிலும் நிறைந்திருக்கிறார் என்று அர்த்தமாகாது.
இறைவன் உயர்ந்த வள்ளல் ஆவார். ஒருவேளை அவர் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருந்தால் நீண்ட காலம் அவ்வாறு இருக்க முடியாது. இறைவன் அனைத்து குணங்கள் மற்றும் சக்திகளின் கடலாக இருக்கிறார். மேலும் இந்த குணங்களையும் சக்திகளையும் மனித குலத்திற்கும் இந்த முழு பிரபஞ்சத்திற்கும் நிரந்தரமாக கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஒருவேளை அவர் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கிறார் என்றால் அவரும் கர்மத்தினுடைய சக்கரத்தில் வந்து அதன் பலனை அனுபவிக்க வேண்டியதாக ஆகிவிடும். மேலும் அவர் வள்ளலாக இருக்க முடியாது. அத்துடன் மனிதர்களைப் போல எதிர்பார்ப்பும் ஆசைகளும் கொண்டவராக ஆகிவிடுவார். அத்துடன் ஒருவேளை இறைவன் ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கிறார் என்றால் இயற்கையின் பஞ்ச தத்துவங்களுக்கு அவரும் அடிமையாக ஆகிவிடுவார். ஆனால் அவர் அவ்வாறு இருப்பதில்லை. ஓம் சாந்தி.